என்ன பிளர் என்ன பாசமலர் உன்னோட பேச ரொம்ப டல்லா இருக்கே. டல்லாலாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன். ஹலோ, அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? ம் யூஜி ஹாய் மூர்த்தி ஹாய். வணக்கம், மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அக்கா. ஹாய் ஹாய் ஹாய். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டீங்களா? மட்டன் பிரியாணி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கியூட்டன் ரொமான்ஸா? வணக்கம் வணக்கம் அக்கா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. சாம்பார் சாதமா? என்னாச்சு? சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடலையா? சிக்கன் பிரியாணி சாப்பிட்ணுன்னு சொன்னீங்க. வணக்கம் தமிழா, வணக்கம். ஹாய்.
ம். வந்து
நேற்று சொன்னேன், இன்னைக்கு கேட்குறீங்க. இன்னைக்கு தானே லைவ் போட்டிருக்கேன், இன்னைக்கு தானே கேட்க முடியும். அக்கா சாப்பிட்டீங்களா? அக்கா சாப்பிட்டேன். ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? சிரிப்பழகி, உங்கள் பேர் என்ன? என் பேர் ரேணுகா. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு ஸ்பெஷல். சிரிப்பழகியா நான்? Hi beautiful, hi. S. ம் சூப்பர். ம் ஹாய். ஏதுன்னா உங்கள் நேம் சொல்லுங்கள். என்னோடய நேம் வந்து ரேணுகா. என்ன இன்னைக்கு ஒயிட்டா? நானும் ஒயிட் தான். அப்படியா? நான் ஃபுல்லாக ஒயிட் தான். Frock, white frock. Okay okay, white frock போட்டிருக்கேன். ஹாய் கு I am M Kaviya ஆண்டியா?